வணக்கம் நண்பர்களே, welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 17/09/2025 இன்றைக்கி யாருடைய குழுக்கள்னா டிஎலுடைய குழுக்கள் தான் இருக்குது. தனலட்சுமி போன வாரமே நமக்கு சொல்லியிருந்தோம் இந்த மாதிரி தான் வருவாங்க. அதே மாதிரி இந்த வாரமும் நமக்கு போன வாரம் எந்த கான்செப்டில் ஆடினாங்களோ அதே மெத்தட் தான் இந்த வாரமும் ஃபாலோ பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா போன வாரமே நமக்கு அருமையாக சொல்லியிருந்தோம், கண்டிப்பாக வந்து நமக்கு அந்த 3 நம்பருமே வரிசையாக வரும் அப்படின்னு 7 5 6 வரிசையாக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருந்துச்சு. அது மாதிரி இந்த வாரமும் நமக்கு ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு என்ன மாதிரி டிஎல் ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல வந்து ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். 144ங்கிறது ட்ரையல் நம்பர். அடுத்தது நமக்கு 727ங்கிறது எனக்கு ரிசல்ட்டாக இருந்துச்சு. அது போக நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் 756. அது போக நமக்கு டிஎலுடைய 18வது ட்ரா. சரிங்களா? இதெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்து தான் இன்னும் கூட பெஸ்ட்டாக இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதே மாதிரி உங்கள் கணக்கில் எதுவும் வருதா அப்படிங்கிறது மெயினாக பார்த்துங்க. இப்போ வந்து நமக்கு என்ன 17/9/2025 இந்த மாதிரி நம்பர்கள் நமக்கு மேட்சாக இருக்கும். நிறையவே சான்சஸ் நிறையவே இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் இந்த ட்ராவில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் அந்த பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவே ஆடணும். அப்படி இல்லை அப்படின்னா, ஏன்னா நமக்கு இன்றைக்கி நேற்றே வந்து ஒரு பெண்டிங் நம்பர் எடுத்தாங்க. நமக்கு 7 நம்பர் சி போர்டில் வந்து நமக்கு கிட்டத்தட்ட 25 நாளாக இருந்துச்சு. அதை எடுத்து நமக்கு நல்ல ஒரு வின்னிங் கொடுத்தாங்க. அது மாதிரி இந்த ட்ராவ்லையும் ஒரு சில நம்பர்கள் நம்ம கையை காட்டுற நம்பரு பெண்டிங் நம்பர் மேட்சாக இருக்கும். நிறைய சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னோட கணக்கு. ஏன்னா எனக்கும் வந்து நானும் மெயினாக வந்து ஒரு சில நம்பரை டார்கெட் பண்ணி தான் கொண்டு வரேன். அந்த நம்பர் நமக்கு மேட்ச் ஆயிடுது. காரணம் என்னென்னா, நமக்கு எப்படி இருந்தாலும் அந்த ஒரு நம்பர் எடுப்பாங்க அப்படிங்கிற நம்ம வந்து டார்கெட் பண்ணுற நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன பெண்டிங் நம்பரை தான் நம்ம மெயினாக டார்கெட் பண்ணோம். நேற்றும் சரி நமக்கு முந்தா நாளும் சரி தொடர்ச்சியாக நமக்கு பெண்டிங் நம்பர் தான் டார்கெட் பண்ணால் கரெக்டாக அதே நம்பர் தான் ஃபாலோ பண்ணி எடுத்திருந்தாங்க. காரணம் என்னென்னா, மேக்ஸிமம் வந்து அந்த நம்பருக்கு அந்த நம்பருக்குள்ளே தான் நம்ம பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகும் அப்படிங்கிற அந்த கணக்கு இருக்குது. அதை மாறி நடக்கவே நடக்காது. அதனால தான் நமக்கு அது ஓரளவுக்கு மேட்ச் ஆகிற காரணம். இப்போ வந்து ஒரு 80% நம்ம கணக்கில் மேட்ச் ஆனால் 60% அது வின்னிங் நம்பர் வந்துடும். அது ரொம்ப முக்கியம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு தெரியும் இந்த ஒரு குறிப்பிட்ட நம்பருக்கு இந்த குறிப்பிட்ட பெண்டிங் நம்பர் தான் மேட்ச் ஆகும் அப்படிங்கிறது தெரியும். அதனால தான் நேற்று நம்ம என்ன சொன்னோம், கண்டிப்பாக 7ஆம் நம்பர் மேட்சாக இருக்கும், நிறையவே சான்சஸ் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் ரொம்ப ஸ்பெஷல் அப்படிங்கிறது நம்ம சொல்லிட்டோம். அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு 2 நம்பர் எதிர்பார்த்தோம், 6 7ன்னு 7 நம்பர் அடித்தாங்க, அவ்வளோதான். சரிங்களா? எனக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டு இருந்தேன், இந்த மாதிரி தான் ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்புகள் பெனிஃபிட் நிறையா இருக்குன்னு எதிர்பார்த்தா. சரிங்களா? அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 735, 900, 976, 184, 551, 756 இதுதான் நமக்கு கொடுத்துருக்காங்க. இதை கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம என்ன சொல்கிறோம், இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா நிறைய விஷயங்கள் அதில் வந்து நம்ம உங்களுக்காக ஷேர் பண்ணிட்டு வரோம். நிறைய விஷயங்கள் உங்கள் அதாவது உங்களுடைய ராசிக்கு என்ன தன்மை இருக்கும், உங்கள் ராசியினால் நீங்கள் என்னென்ன மாதிரியான, அதாவது இன்றைக்கி கூட நம்ம நிறையா சொல்லியிருக்கிறோம். இன்றைக்கி கூட ஒவ்வொருத்தவங்களுக்கும் பணம் ஈர்க்கும் கலை என்னங்கிறத நம்ம சொல்லுவோம். கண்டிப்பாக இன்றைக்கி கூட அதை எடுத்து வச்சுக்கிறோம். கண்டிப்பாக நாளைக்கு காலையில் வரக்கூடிய வீடியோவில் பணம் ஈர்க்கும் கலை என்ன அப்படிங்கிறத சொல்லுவோம். ஒவ்வொரு மனுஷனுக்கும் நீங்கள் இதை செய்யும்போது தாந்திரிக பரிகாரங்கள் இதை செய்யும்போது உங்களால் ஈஸியாக வந்து பணத்தை ஈர்க்க முடியும், பணத்தை வந்து கையில் வச்சுக்க முடியும், பணத்தை சேமிக்க முடியும், பணத்தை நம்ம நமக்கான ஒரு பணமாக மாற்றிக்க முடியும். சரிங்களா? அது நிறைய இழுக்க வைக்க முடியும். எங்கெங்கெல்லாம் வந்து நம்ம காந்த மாதிரி நம்ம பணத்தை செப்பரேட்டாக இழுத்துக்க முடியும். அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறோம், நம்ம சொல்லிட்டு வரோம். அதில் நாளைக்கு சொல்ல போகிறத நம்ம அது மாதிரி தான் சொல்ல போகிறோம். யாராவது ஃப்ரீயாக இருக்கிறவங்க நீங்கள் பார்த்து அதை நீங்கள் ஃபாலோ பண்ணால் கூட அங்கே உங்களால் ஈஸியாக இருக்க முடியும். சரிங்களா? அதே மாதிரி நம்ம என்னோட வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்டே இருக்கோம், பணம் மட்டும் நம்ம கைக்கு சேரவே மாட்டேங்குதுங்கிறவங்களுக்கு இது இந்த டிப்ஸு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிள் பரிகாரம் தான், செஞ்சு பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் வந்து ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் 17, பி போர்டில் 13, சி போர்டில் 4. அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் 11, சி போர்டில் 8 தான். அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 33, பி போர்டில் 19, சி போர்டில் வந்து நமக்கு 4. அடுத்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 14, பி போர்டில் வந்து 6, சி போர்டில் வந்து நமக்கு 24. அடுத்து வந்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 11, பி போர்டில் 6, சி போர்டில் வந்து நமக்கு 7. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 4, சி போர்டில் 6 தான். அடுத்து ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் 4, 0, பி போர்டில் வந்து 4, சி போர்டில் 0 தான். அடுத்து எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 10, பி போர்டில் 1, சி போர்டில் 1 தான். அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 35, சி போர்டில் 8. அடுத்து வந்து 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 19, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 2, சி போர்டில் நமக்கு 6. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். இதெல்லாம் கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம இன்னும் கூட பெஸ்ட்டாக இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். இதில் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர் என்னென்னு பார்த்தா ஒன்றாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது. ரெண்டாம் நம்பர் நமக்கு இல்லை. சரிங்களா? ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு 0. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டு பெண்டிங்கு. அடுத்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் அஞ்சாம் நம்பர் கூட ஒரு போர்டு தான் பெண்டிங். ஆறாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங். ஏழாம் நம்பர் இல்லை. எட்டாம் நம்பர் வந்து நமக்கு ஒரு போர்டு பெண்டிங்கு. ஒன்பதாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்கு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் 0 10 ஒரு போர்டு பெண்டிங். அப்போ ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பருங்கிறது 1 2, ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பர், நாலாம் நம்பர். இதுதான் நமக்கு அதிகமாக ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர் அதிகமாக இருக்குது. சரிங்களா? அதையும் நம்ம பார்த்துக்குவோம். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பருக்கான ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு ஏழு நம்பர் இருக்குது. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பர் இருக்குது. ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து எட்டாம் நம்பர் இருக்குது, ஜீரோக்கான வாய்ப்பு, சாரி மூணாம் நம்பர் இருக்குது, எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் அஞ்சாம் நம்பருக்கு ஜீரோக்கான வாய்ப்பு. இதுதான் எனக்கு பேசிக்காக மேட்ச் ஆகுது. கணக்கில் வருதுன்னா பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 243, 354, 225, 534, 325, அதே மாதிரி 423, 352, 523, 543, அதே மாதிரி 354. சரிங்களா? இதான் நமக்கு பேசிக்காக வருது. இது மாதிரி நம்பர்கள் ஏதாவது கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ஸ்ட்ராங்காக ஓரளவுக்கு நம்ம மேட்ச் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 24, 43, 35, 54, 42, 25, 53, 34, 32, 25, 53, 45, சாரி 24, 45, 42. சரிங்களா? இதுக்குள்ளே தான் நமக்கு மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. இதில் நம்ம என்ன சொல்கிறோன்னா, இந்த ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர் ஏதாவது மேட்ச் ஆகுதா? அதாவது ஒன்றாம் நம்பர் வந்து ரெண்டு போர்டு பெண்டிங், 17 13 ரெண்டு போர்டு பெண்டிங்கு. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 33 19 ரெண்டு போர்டு பெண்டிங்கு. அடுத்து வந்து 14 24 ரெண்டு போர்டு பெண்டிங். அப்போ இந்த மூணு நம்பருமே நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இருக்குது. மற்றதெல்லாம் கூட ஒரு ஒரு போர்டு தான் இருக்குது. பார்க்கலாம் இதுக்குள்ளே ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதே பார்ப்போம். கண்டிப்பாக இது வந்து ஒரு நம்பராவது நமக்கு நாளைக்கு மேட்ச் ஆகணும். அது ரொம்ப முக்கியமாகப்படுது. ஏன்னா அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. பட் பார்ப்போம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டு நம்பர் இன்றைக்கி கிடைக்கும் நம்ம அடித்த நம்பர் என்னென்னா 727. இதுக்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னென்னா, எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி வந்து நம்ம 4 நம்பர் கொடுக்குறோம். ஏன்னா எனக்கு 7க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கு 4 நம்பர் எக்ஸாக்டாக மேட்ச் ஆகாது. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஏழாம் நம்பருக்கு எந்த அளவுக்கு நமக்கு 4 நம்பர் வருமோ அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கும் 4 நம்பருங்கிறது நமக்கு இங்கே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகும். அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். 7க்கு 4, 2க்கு 4, 7க்கு 4ங்கிறது நமக்கு இங்கே பெஸ்ட்டான நம்பராக தான் தெரியுது. அது மாதிரி எதுவும் வருதான்றதையும் பாருங்கள். அந்த மாதிரி காம்பினேஷனில் தான் எப்பயுமே உங்களுக்கு ஆடுவாங்க. அந்த காம்பினேஷன் வந்து மிஸ் ஆகாது. அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? பட் அந்த மாதிரி ஆடினா கூட நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அடுத்து நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர். ஏன் மூணாம் நம்பர் கொடுக்குறோன்னா, 7க்கு 3ங்கிறது நமக்கு வரக்கூடிய நம்பர் தானே. எப்பயுமே ஏழாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் தானே கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுத்தாலும் 7க்கு 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகும், 2க்கு 3 ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற நம்பரை கொண்டு வந்துட்டோம். அப்போ ஆக்சுவலாக நம்ம என்ன சொல்கிறோன்னா, 7க்கு 3, 2க்கு 3, 7க்கு 3ங்கிற அந்த மெத்தட் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரும் நாளைக்கு வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸும் இருக்குது. என்ன காரணம்னா, ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் ஏ போர்டில் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. ரெண்டாம் நம்பர் ஒரு 14 நாளாக பெண்டிங்கில் இருக்கிற மாதிரி தெரியுது. ஆமாம், 10 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது நமக்கு எதிர்பார்க்கலாம். ஏன்னா வச்ச நம்பரை திரும்ப வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அது நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த மாதிரி ஆடினா கூட நமக்கு திரும்ப ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸை கொண்டாந்து கொடுக்குறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. அதனால தான் அது மாதிரி சார். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் பெனிஃபிட் தான். ஏன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7க்கு 5ங்கிறது நமக்கு எக்ஸாக்டாக மேட்சிங் தான். ஏழாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் அஞ்சாம் நம்பர் வந்துடும். 5 4 2 இதெல்லாம் அதிகமாக வரும். ரெண்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகும். அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகுதோ அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கும் அஞ்சாம் நம்பர், ரெண்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அதில் மாற்றுக்கிறதுல அந்த மாதிரி வர வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம போய் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து எனக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக தெரிகிற நம்பர் வந்து நாலாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். ஏன்னா நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. 13 25 24. ஓகேவா? அதுலேருந்து வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வந்தால் கூட நமக்கு இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்குள்ளே தான் எனக்கு மேட்ச் ஆகுது. ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும்.